குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது விஜய் நம்பியார். தினமும் காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராமில் இருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. ஏன் இதை டெய்லி சொல்கிறோன்னா அப்போ தான் உங்களுக்கு இது புரியும், ஏன் கேட்கணும், நிச்சயமாக இதை ஏன் கவனமாக கேட்கணும்னு அப்போ தான் புரியும். ஏன்னா ஏதோ வாயில் தோன்றது சொல்கிறது இல்லை. நிச்சயமாக எல்லா மதத்துக்கும் மேற்பட்டு எல்லா மதத்துக்கும் மேலே கடவுளை தேடுகிறோம். எல்லா மதமும் கடவுளை தான் தேடுகிறது. ஆனால் கடவுளை விட்டுட்டு மதத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் நம்ம எல்லா மதத்தையும் விட்டுட்டு மேலே வந்து கடவுளை தேடுவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்னா அது செய்யாமல் இருக்கிறதால தான் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மதத்தை தாண்டி கடவுளை தேடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் அந்த அதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக இங்கே பேசிகிட்ருக்குறோம். அதை நிச்சயமாக கவனமாக கேளுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க பிரார்த்தனை அப்படி சொல்கிறாங்க, ஜபம்னு சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, ஆராதனைன்னு சொல்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸு நிறைய ஆராதனை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ரைட். ஆ அப்புறம் நம்ம ஆளுங்க பூஜை பண்ணுறாங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்க, எல்லாம் ரைட். ஆனால் எது கடவுளுக்கு பிடிச்சது என்னன்னா, கடவுளுக்கு பிடிச்சது நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணி கடவுளுக்கு என்ன பிடிக்குதுன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கெல்லாம் செஞ்சிட்ருக்கூடாது. கடவுளுக்கு பிடிச்சது என்னென்னா, நீங்கள் தனியாக ரூமில் உட்காந்துட்டு கடவுள்கிட்ட உங்களுடைய என்னெல்லாம் கெட்ட சக்தி எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொடுங்க கடவுளேன்னு சொல்லணும். நல்லா புரிஞ்சுங்க. கெட்ட சக்தி எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்குது, எனக்குள்ளே எங்கெல்லாம் இருக்குது, கொஞ்சம் எங்கெல்லாம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொடுங்க கடவுளேன்னு சொன்னீங்கன்னா நிறைய கண்டுபிடிச்சி கொடுப்பார். இதுதான் பெரிய ஆன்மீகம் பாருங்கள். ஆன்மீகத்திலே ரொம்ப பெரிய ஆன்மீகம் அதுதான். இதை தெரியாமல் சும்மா விபூதி அடிச்சுட்டு சும்மா பொட்டு வச்சுக்கிட்டு சும்மா குங்குமம்லாம் வச்சுட்டு தெரிஞ்சாலாம் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் அதுதான் நினச்சி நிறைய பேர் கிராஸ் போட்டுப்பாங்க கிறிஸ்டியன்ஸ் கழுத்தில், அப்புறம் ஆன்மீகம் காட்டுறது. ஆன்மீகம்லாம் அப்படி கிடையாதுங்க. அப்புறம் முஸ்லீம்ஸ் சொல்லவே வேணாம், நெட்டியில் ஒரு கருப்பு மோ இது இருந்ததுன்னா போதும், அதாவது தலையை இடித்து இடித்து அந்த மாதிரி ஆச்சோம், அந்த மாதிரி காட்டிட்டு நடப்பாங்க. அது ஆன்மீகம் கிடையாது. அதனால் எந்த மதத்தில் காட்டுறதும் ஆன்மீகம் கிடையாது. சரியான ஆன்மீகம் எது தெரியுமா? நீங்கள் நாலு சவருக்குள்ளே கடவுள்கிட்ட உட்காந்துட்டு, கடவுளே எனக்குள்ளே இவ கெட்ட சக்தி என்னெல்லாம் வேலை செய்கிறாங்க கொஞ்சம் காமிச்சு கொடுங்க, அதை நான் க்ளீன் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அவர் செயல்பட தொடங்கிடுவார். கடவுள் சொல்கிறது என்ன தெரியுமா? என்கிட்ட ஒருத்தன் வந்து அப்படி சொல்லலைன்னா நான் ஒன்றுமே செய்ய முடியாது.
நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் உங்களுடைய மிஸ்டேக்ஸு, உங்களுடைய தவறுகள் எல்லாருமே பண்ணுறோம். எல்லாருமே எல்லாருமே சரீரத்தில் நிறைய தவறுகள் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஆனால் பிரச்சனை எங்கே தெரியுமா? நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு நிச்சயமாக அதை சொல்லணும், என்ன எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கிறான்னு. உடனே அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? கையை நீட்டி அப்படியே அவன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார். எவ்வளோ நிம்மதி பாருங்கள் நமக்கு கிடைக்கும், எவ்வளோ நிம்மதி கிடைக்கும் பாருங்கள். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார் அவனை, அப்போ நமக்கு நிம்மதி கிடைக்கும். நம்ம நம்மளால் தள்ள முடியாது. நம்ம தள்ளணும் தள்ளணும்னு நினைப்போம், அவன் பாட்டுக்கு உள்ளே விளையாடிட்டே இருப்பான். நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அவன் சந்தோஷம், என்ன பூஜை பண்ணாலும் சந்தோஷம், சர்ச்சுக்கு போனாலும் சந்தோஷம், மாஸ்க்கு போனாலும் சந்தோஷம், அதிலெல்லாம் கவலைப்படவே மாட்டான். ஆனால் என்றைக்கு நீங்கள் கதவு மூடி ரூமுக்குள்ளே உட்காடுறீங்களோ, கடவுள்கிட்ட கேட்குறீங்களோ, கடவுளே இவனை கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க, இவனை கொஞ்சம் திருத்தி விடுங்கன்னு சொல்கிறீங்களோ, அதைத்தான் அவன் மிரண்டுருவான். அதில் தான் ரொம்ப பயப்படுவான். அந்த விஷயம் நீங்கள் செய்ய தொடங்கிட்டீங்கன்னா அலறுவான் அலறுவான். நல்லா புரிஞ்சுங்க. மற்ற நீங்கள் என்ன பண்ணாலும் அவனுக்கு பிரச்சனையே கிடையாது, பண்ணிட்டுறா நான் பாட்டுக்கு என் வேலையை பண்ணுவேன்னுவான். ஆனால் நீங்கள் இதை மாத்திரம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், கடவுள்கிட்ட போய் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், கடவுளே இந்த கெட்ட சக்தி என்னெல்லாம் பண்ணுறான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க, எனக்கே தெரியல, நிறைய பண்ணுறான், எனக்குள்ளே வேலை செய்கிறான், எங்கெங்கேயுமோ ஒளிஞ்சிருக்கிறான், கொஞ்சம் அவனை கண்டுபிடிச்சி அவனை வெளியே தள்ளுங்கன்னு சொன்னீங்கன்னா போதும், ஒரு ஒரு நாளும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பார். பாருங்கள், பெரிய ஆன்மீகவாதி யார் தெரியுமா? ஆ எவ்வளோ வருஷங்கள் ஆகிட்டோம், எனக்குள்ளே இன்னும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, கொஞ்சம் கண்டுபிடிங்க கடவுளேன்னு சொல்கிறான் பாருங்கள், அவன் தான் பெரிய ஆன்மீகவாதி. அவன் தான் பெரிய ஆன்மீகவாதி, உண்மையாகவே சொல்கிறேன். அவன் தான் உண்மையாக உணர்ந்த ஆன்மீகவாதி. இதுதான் நம்ம கடவுளை தெரிந்து கொண்டால் தெரிகிற விஷயங்கள். இதை தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? நேராக பிரார்த்தனை சொல்லி நேராக போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? நான் உனக்கு கொடுத்த பிரயோஜனமே கிடையாது, உள்ளே அவன் தான் உட்காந்துட்டு இருக்கிறானே, அவன் நல்லா விளையாடுவானே, உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை வேஸ்ட் பண்ணிவிடுவானே அப்படின்னு சொல்லுவார். அதனால் ஏன்னா கேட்குறத விட நல்லது எது தெரியுமா? இவனை கொஞ்சம் வெளியே தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் சரியான பிரார்த்தனை. நீங்கள் மனசுக்குள்ளே சரியாக உண்மையாகவே கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வெளியே ஷோ பண்ணுவாங்க, ஸ்டேஜில் வந்துட்டு எல்லோரும் முன்னாடியும் ஆ நான் நான் ரொம்ப தூயவனாக இருக்கும், நான் எல்லாத்தையும் விட்டுட்டேனாக்கும், நான் ரொம்ப ரொம்ப நல்லவனாக்கும், நான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் விட்டு ஜீ வாழ வாழறவனாக்கும். அதெல்லாம் சும்மா. உள்ளே அவர்கிட்ட பேசணும். அப்போ அவர் சொல்லுவார், நீ என்னெல்லாம் விடலைன்னு. அங்கே டிஸ்கஷன் நடக்கும். அதுதான் பெரிய ஆன்மீகம் பாருங்கள். அது மாத்திரம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை எப்படி மிளிரும் தெரியுமா? மிளிரும். நமக்கு எல்லா நன்மையும் கிட்டும் கிடைக்கும் நிச்சயமாக. எல்லா சந்தோஷத்துலையும் நன்மையிலையும் நம்ம குதிப்போம்.
இந்த விஷயத்தை செய்யணும். ஆனால் இதை நம்ம செய்கிறதில்ல. இதை நம்ம செஞ்சு செஞ்சோன்னா பெரிய வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக இதை செய்வதற்காக முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக அதுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுக்கிட்ட கடவுள்கிட்ட கேளுங்க, எனக்கு இது செய்யணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அவர் உதவி இல்லாமல் பண்ண முடியாது. அதனால்தான் விக்னேஸ்வர் இருக்கார். விநாயகர் கடவுளுக்கு நமக்கு ஏன் இருக்கிறார், நடுவில் இருக்கிறாருன்னா, நிச்சயமாக நம்மளுடைய வீக்னஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கடவுள்கிட்ட சொல்லி புரிய வச்சு எல்லாத்தையும் வெளியே வரைய வர வைக்கிறதுக்கு தான் அவர் இருக்கார். இதுதான் விக்னேஸ்வரோட மகிமை. அதுவும் தெரியாது நம்ம ஆளுங்களுக்கு. நல்லா சாமி கும்பிட்டுருவாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு பிடிச்சி வச்சு களிமண்ணை பிடிச்சி வச்சு கும்பிட்டுருவாங்க. எப்போ இதை புரிஞ்சுக்கிறது விக்னேஸ்வரை பற்றி? அதை முதல்ல புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக விக்னேஸ்வரரை, விநாயகரை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அவர் என்ன செயல்படுறாருன்னு தெரிஞ்சுங்க. கடவுளிடம் நிச்சயமாக இந்த விஷயத்தை கேட்க கேட்க உங்கள் வாழ்க்கை மிளிருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். செழிப்பு வருவதை பார்ப்பீர்கள். வியாதியெல்லாம் காணாமல் போவதை பார்ப்பீர்கள். அதிசயங்களும் அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்ப்பீங்க. நிச்சயமாக அதை நீங்கள் பார்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும், சந்தோஷிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய பேச்சை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.